என்ன செய்ய சிம்மான் ஒரே வழிதான் இருக்கு ஏழாம் தேதி நடக்கிற குடமொழுக்கள் தமிழில் குடமொழுக்கு செய்யல மந்திரங்கள் ஓதப்படல நிறைமொழி மாந்தர் மாந்தர் மறைமொழிதானே மந்திரம் என்பங்கிறான் நாங்கள் நிறைமொழி மாந்தர்கள் என் மொழி முழுமையான மொழி என் மொழி கணக்கில்லாத உயிர் சொற்கள் கலை சொற்கள் வேர் சொற்களை கொண்ட மொழி உலக மொழிகளுக்கெல்லாம் தாய் எல்லா மொழிகளும் என் மொழி சொற்கள் பரவி கிடக்கும் நீ பார்க்கலாம் மொழியில் ஆய்வறிஞர்கள் எல்லோரும் சொல்வார்கள் நம்முடைய நாட்டின் மதிப்புமிக்க முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி உலகமெங்கும் சென்று உலகிலேயே முதல் மூத்த மொழி தமிழ் எங்களுடைய நாட்டில் இருப்பது எங்களுக்கு பெருமை என்று பேசி வருகிறார் இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம் என்று சொல்கிறார் ஆனால் அந்த மொழிக்கு கொடுத்த முதன்மைத்துவம் என்ன இந்திய நாட்டின் நாடாளுமன்ற கட்டிடத்தை புதிதாக கட்டி எழுப்பினார்களே அதன் வாசலிலே அதன் சுவற்றிலே சமஸ்கிருதம் இந்தி ஆங்கிலத்தில் கல்வெட்டு இருக்கிறதே தமிழில் ஏன் கல்வெட்டு இல்லை என்று கேட்ட ஒரே மகன் உங்கள் மகன் உங்கள் உடன் பிறந்தான் சீமான் மட்டும்தான் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிற இந்த திராவிட மாடல் ஒருவர் கூட பதிவு செய்யவில்லையே ஏன் ஏனென்றால் தமிழுக்கும் அவர்களுக்கும் தொடர்பில்லை அவர்களுக்கு தமிழ் தேவையே இல்லை தமிழனை பிச்சைக்காரணி ஆக்கியாச்சு தமிழன் ஏமாளி ஆகிவிட்டான் அவன் போதையிலும் கேளிக்கையிலும் நாட்டம் கொண்ட இனக்கூட்டமாக மாறிவிட்டான் விட்டான் பதறாகி விட்டான் அவனுக்கு குடும்ப ஆயிரம் படிக்க போற பெண்களுக்கு ஆயிரம் மாணவ தம்பிகளுக்கு ஆயிரம் கொடுத்தால் முடிந்தது ரொம்ப கஷ்டமா இருக்கா ஓட்டு போட மாட்டான்னு சர்வே எல்லாம் சொல்லுதான் சொல்லுதா ஆயிரத்து ஐநூறு கொடு இவன் நாற்பது விழுக்காடு திமுக வருதுன்னு வருது இல்ல என்ன ஓட்டு காசு அப்புறம் கடை காசு ஏண்டா நாற்பது விழுக்காடு வரேன்னு சொன்ன பிறகு நீ ஓட்டு காசு கொடுக்குற அந்த சர்வே எடுத்தவனுக்கு காசு கொடுக்காம எடுத்துருப்பான் நடாவே அவன் அவன் கை காசு போட்டு சர்வே எடுக்க வேணா பண்ணாரு மகனாடா இல்ல ஜமீன் திவானாடா பிச்சைக்கார பயில அவனுக்கு இவ்வளவு வருது இவனுக்கு அவள வருது எங்கிருந்து வருது திமுக வரும் ஏன் வரணும் ஏன்டா வரணும் கள்ளச்சாராயம் குடிச்சு சத்தா பத்து லட்சம் கொடுக்குறான் அதனால வரணுமா நாட்டின் முதலமைச்சர் பேசுறே நாட்டின் முதலமைச்சர் சட்டசபையிலே அவையிலே இந்த ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு திராவிட திராவிட கழக அரசு அரசு மாடல் அனுமதி கொடுத்திருக்கிறது என்று பெருமையாக பேசுகிறார் என்னரும் பெற்றோர்களே என் உடன் பிறந்தாள்களே ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்தது பெருமையா ஒரு லட்சம் பிரச்சனைகளை போராட வேண்டிய பிரச்சனைகளை எங்களுக்கு கையளித்தது எங்களுக்குள் திணித்தது யார் இதுல என்ன பெருமை இருக்குது லட்சம் பிரச்சனை இருக்கு இதுல மறுபடியும் வரணும் ஏன் ரெண்டு ஆக்குறதுக்கு ஏய் உண்மையிலே மூளை இருக்கா சிந்திக்கிறியா மூன்று நிதி கூடத்துக்கு கூடத்துக்கு வர முடியாது ஈடி ஓடி வாரேன் மோடி மோடி ஓடி அங்க போய் சரியா தீந்தாரும் தீந்தாரு யார் பக்கத்தில் சந்திரபாபு நாயுடு யா இவருக்கு அவருக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் இப்படி நிற்கிறாப்பிடாமல் அப்பா படிக்காத பள்ளிக்கூடத்து பிள்ளை கூட்டி போகும்போது அப்பா பேசும்போது நம்ம இப்படியே நிற்போம் ஏதோ பண்ண தெரியாமல் பண்ணிட்டாங்க ஒரு தடவை மன்னிச்சு விடுங்க ஐயா நான் கூட வீட்டில் போய் கண்டித்து வைக்கிறேன் ஐயா நீங்க கொஞ்சம் இந்த ஒரு வாட்டி ஒரு வாட்டி சேர்த்துக்கிறீங்க ஐயா ஐயா ஏதோ நீங்கள் கஷ்டப்படுறீங்க பாவப்பட்ட ஆளா இருக்கு ஏழை குடும்பமாக இருக்கு உங்க முகத்துக்காக ஒரு தடவை மன்னிச்சு விடுறேன் அப்படின்னு ஐயா எப்படியாவது விடுதலை பண்ணுங்கய்யா எப்படியாவது விடுவீங்கயா எதை நிதியவா இல்லைங்கயா உதய நிதியா இது ரிலீஸ் பண்ணுங்க விடுவீங்க அங்கே போய் எங்கள் ஊரில் மாட்டு தரக பத்திரிக்கைடா நான் சந்தைக்கு சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பா பெரிய பழம் கூட்டிப்பாங்க எல்லாங்குடி சந்தைக்கு எங்கள் அப்பா என்ன எங்க பெரியப்பா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது கையை உள்ள போட்டு துண்ட முடிவாங்க என்னன்னா அப்புறமா சொன்னாரு இந்த விரல தொட்டா ஐநூறுரூவா இந்த தொட்ட இந்த லேசா இந்த இதை பிடிச்சா ஆயிரம் ரூபா வெலை வெளியாளுக்கு தெரிஞ்சிடப்படா உள்ளே கையை பசஞ்சுக்கிட்டு அப்படி மோடியும் அவர் ஏ நான் சொல்லுறேன்னு கையில் அடிச்சிருக்கிறேன் இருக்கா இல்லையா அப்ப அவன் போய் பேசுகிறாமன்ட்றான் அதுக்கு ஒரு வழக்கப்படாம போடுவான் பாரு ஏய் இருக்கா இல்லையா அங்க அப்படியே வந்துட்டு வெளியில வந்து நிதி தரவில்லை பார்த்து யாருக்கு அப்படி சம்பளம் கொடுக்கறது ஒரு நடத்திட்ட நிறைவேற்ற முடியவில்லை அவர்கள் வந்து விடுவார்கள் அவர்கள் வந்து விடுவார்கள் ஏய் அவன் கேப்தான் நீ தான் போய் போயிட்டு வரப்ப அவங்க வந்தான் சும்மா எதாவது ஆ வந்து ஓடு ஓடு போய்ட்டு ஏய் நமக்கு ஒரு கட்டமை கிராம்பாரா ஒரு கோஷ்டி சந்திருக்கு திமுக மறுபடியும் வர விட்டப்படாது அவனை ஒழிச்சிடணும் ஒரு கூட்டம் இங்க பிஜேபி ஒண்ணு வர விட்டப்படாது பிஜேபி வர விட்டப்படாது அவனை ஒழிச்சிடணும் நாங்க முருகனின் பிள்ளைகள் எல்லாம் இந்த ரெண்டு பேரையும் போட்டாலும் நம்மட அப்ப என்ன பண்ணலாம் டேய் இங்க சிவனுடைய சூழாய தேடு முருகனுடைய வேலாய தேடு வீசா வீசா போட் தள்ள தான் ரெண்டு பக்கம் வீச தான் ரெண்டு கையில் கத்தி சுத்து வம்சத்துல வந்தவனேன்ற மாதிரி ரெண்டு கையில வீச வேண்டியதான்டா தம்பி நாற்பக்கமும் எதிரி நடுவில் நம் தமிழ் தாயினா நம்முடைய புரட்சி பாவலன் தாத்தன் பாவேந்தன் பாரதிதாசன் நமக்கு நாற்பக்கமும் எதிரிகள் பாரதிய ஜனதாவும் காங்கிரசும் வெவ்வேறு அல்ல அவன் கொடியின் வண்ணம் தான் வெவ்வேறு திமுகவும் அதிமுக வெவ்வேறு அல்ல கொடியில் வண்ணம் வெவ்வேறு எண்ணம் ஒன்றுதான் இந்த நாலு பேரும் தமிழுக்கும் தமிழனுக்கும் எதிரானவன் இதுல தயவு பாத்திராத தயவு பார்த்துறாத ஏமாந்துராத விழிப்புணர்வற்ற சமூகத்தில் விடுதலை வாய்ப்பில்லை விடுதலையின் முதல் படியே விழிப்புணர்வு தான் என்கிறார் நம் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் விட்டாத விட்டாத யாரு கேரளாவில் பாடுற வேட நம்ம தம்பி பாடுறான் பாரு வீரா விட்டாதரா அப்படின்னு அதே மாதிரி நம்ம என்ன சொன்ன முருகா உன் பிள்ளைகளை எங்களை கை விட்டாதரா விட்டாத வென்றாக வேண்டும் தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர் ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்ல எல்லாமே நமக்கு பிரச்சனை சரி செய்ய ஒன்றே ஒன்றுதான் தமிழ் மீள வேண்டும் என்றால் தமிழன் நிறைய பேர் போராடி போராடி போயிட்டான் கடைசியாக நமக்கு கையிருக்கிற ஒரே அறிவு ஞான தந்தை நம்முடைய ஐயா மணியரசன் தான் எல்லாரும் போயிட்டான் சமகாலத்தில் தமிழ் தேசியம் பேசுறவன் எல்லாம்

இது கிடையாது நீ எந்த நிலையிலும் சமரசம் செய்யாதே கொக்கக்க கும்பும் பருவத்து மற்றதன் குத்தக்க சீர்த்த இடத்து என்று பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவ பெருமகனார் நம்முடைய நமக்கு கற்பித்தது பசியோட இருக்கும் கொக்கு பசியோட இருக்கும் மீன் வரும் வரை ஓடு மீன் ஓட வரும் அளவும் தீர்மானம் இந்த மீனை அடிக்கணும்டா என்று காத்திருக்கிற கொக்கு பசி கொடும்பசி பசி கடும் பசி ஆனாலும் சிறு சிறு மீன்கள் போகிறது ஒன்னை கொத்தலாம் ரெண்டை கொத்தலாம் தற்காலிக பசியை தீர்க்கலாம் ஆனால் இலக்கை தீர்மானித்த கொக்கு தற்காலிக பசியை கவலைப்படாமல் அந்த ஓடுமீன் ஓட உரிமீன் வருவளவும் காத்திருக்கும் என்று நம் மூதாதை வள்ளுவ பெருமகனார் தந்திய மொழியே நமக்காகத்தான் என்பதை என்னரும் தம்பி தங்கைகள் மறந்துவிடக்கூடாது சமரசம் கூடாது சமரசம் கூடாது சாப்பாட்டில் கூட்டு பொறியியல் அவியல் சண்டையில் என்றைக்கும் தனித்துத்தான் என்றைக்கும் தனித்துத்தான் நல்லா கவனிச்சுக்கணும் சமரசம் கூடாது தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்கவும் கூடாது தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை தழிவு கொள்ளவும் கூடாது விட்டக்கூடாது ஒன்னு ரெண்டு பிரச்சனை இல்லை ஐயா முதல்வர் ஸ்டாலின் சொல்றார் பக்தர்கள் போற்றுகிறார்கள் ஆயிரம் கோயிலை நாங்கள் குடல் முழுக்க செய்ததை தூற்றுகிறார்கள் யார் அப்பன் மணியரசன் எங்கள் ஐயா வெங்கட்ராமன் எங்க ஐயா அடிகளார் தான் அற்பர்கள் யாரு அப்பர் ஞான சம்பந்தர் பேரங்கெல்லாம் அற்பர்கள் இவர்களுக்கு எப்படி இருக்கு மாசில் வீணையும் மாலை மதியமும் ஈசுதென்றலும் வீங்கில வேணிலும் பூசு வண்டரை போன்றதை ஈசன் எந்த இறையடி நிழலே என்று அப்பர் அடிகளார் பண்ணார் அந்த மந்திரத்தை சொன்னார் கோவிச்சுட்டு இப்ப எனக்கு ஒரு வழிதான் இருக்கு நீ தமிழ்ல குடமுழுக்கு செய்யல தமிழ்ல ஓதல மாற்று வழி ஒன்றே ஒன்றுதான் இன்னைக்கு கூடி ஒரு ஒரு முன்னோட்டம் காட்டியிருக்கேன் அதே ஏழாம் தேதி மொத்த பேருந்திர வந்து என்ன பண்ணுவேன் முருகன் கோயிலை சுற்றி முற்றுகிடுவேன் ஒரு கோட்டை அரணாக மக்கள் கோட்டையை மாபெரும் மான தமிழ் மக்கள் கோட்டையை கட்டுவேன் எங்களில் பல நூற்று கணக்கான ஓதுவார்களை மறையோதும் பேரறிஞர்களை கொண்டு வருவேன் எங்க ஐயா ஆள் இருக்குன்னு இருக்கு வர வச்சே இதே மாதிரி ஒரு பெரு முருகனை நிறுத்தி நாங்க நன்னீர் ஆட்டி போடா மந்திரத்தை எல்லாம் பிள்ளைய ஆடுறவன் ஆடலாம் காவடி துக்குறம் தூக்கலாம் வேல் குத்தி ஆடுறவன் ஆடலாம் ஆடுவோம்டா வேல் வேல் வெற்றி வேல் ஆடுவோம் எந்த பக்கம் முருகன் இருக்கான்னு பாத்துருவோம் முருகா நீ எங்கூட குட்டினு வைக்கிறியா உன் பேரம் கூட இந்த திருட்டு திராவிட பயில கூட்டம் கூட்டணி வைக்கிறியா நீ யா யாரு கூட நிக்கப்பட ஓ ஓட்டு முதல்ல யாருக்கு சொல்லு ஓ ஓட்டு யாருக்கு ஏன் எனக்கு சொல்லு ஏ யாருக்குன்னு சொல்லு இனி சொல்லு உன் வாக்கு யாருக்கும் சொல்ல அப்புறம் தான் நான் காவடியை தூக்குவேன் நீ சொல்லு முதல்ல சொல்லு இப்போ பணையற போறேன்றா ஜல்லிக்கட்டுக்கு போறான்னு பணையறு நாளைக்கு ஆடு மாடு மய்க்க போறேன் எனக்கு வழி இல்லை என் தம்பி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான் ஒரு தடவை கடலுக்கு போவான் நான் போவேன் ராத்திரி அவனோட போவேன் தம்பி அஞ்சுவதும் வதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது எங்கள் தலைவர்

இன்னைக்கு பணம் ஏறுவோம் நாளைக்கு அரியணை ஏறுவோம் நடக்கும் தம்பி அண்ணு நடக்க ஆடு மாடுகளின் மாநாடு வந்து பாரு ஆடு மாடுகளின் மாநாடு பத்தாம் தேதி போடுற பாரு உலகத்தில் ஏவனும் என் மாநாட்டை தாண்ட முடியாதுங்க போடுறேன் பாரு அதுக்கப்புறம் என்ன பண்ணி தெரியுமா ஐயாயிரம் ரெண்டாயிரம் ஆடு மாடுகளை தட்டிக்கிட்டு நானே மலையில ஏறி மேய்க்க போவேன் இப்போ ஏழாம் தேதி இது கோரிக்கை சும்மா அந்த சின்ன பிள்ளைக பேச்ச கட்டு இதெல்லாம் இல்ல நீங்க நடத்துங்க பாத்துவான் அந்த அண்ணன் சேகர் பாபு அவர்கள் நாளைக்கு ஏதாவது பேசுவாப்புல இந்த திருவண்ணாமலை முழுக்க ஆந்திராவுக்கு பட்டா போட்டு கொடுத்துட்டிய பூரா எழுத்து எல்லா இடத்துலையும் அந்த பேருந்து நிலையம் நீ எல்லாவற்றையும் பண்ணிட்டு பேசுவ செம்மொழி நாள்னு கருணாநிதி பிறந்த நாள் அறிவிக்கிற நியாயமா செம்மொழி என்னைக்கு எங்கள் பாட்டன் வல்லுவ பெருமானார் பிறந்த நாள் தான் செம்மொழின்னு வைக்கணும் வச்சா அப்படி இல்லைனா என் உயிர் தமிழ் மொழி செத்து விடுமோ என்று செத்தான்ல எங்களுடைய மூதாதை நடராஜன் அவனுடைய நினைவு தினத்தை செம்மொழி நாள்னு வைக்கணும் எப்ப வைப்பான் நான் வந்தா வைப்பேன் நீங்க எப்படிப்பா உங்க அப்பா உங்க அப்பா பிறந்த எத்தனை நாளைக்கு நீ இருந்து பிறந்த அப்படி செம்மொழியும் கொண்டாடிட்டு நான் முதலமைச்சர் ஆயிட்டா பேசின வாய் ஒரு தடவை கருணாநிதி பிறந்த செம்மொழின்னு பேசிருமா இல்ல பேசிட்டு எப்படி பேசிருமா செம்மொழி என்ன என் மொழி செம்மொழியாக இருந்ததா நீங்கள் சொன்னதால் செம்மொழியாக ஆனது அந்த அந்தஸ்தை வாங்கி கொடுத்தான் அப்ப தகுதியிலிருந்து என் தாய்மொழி இருந்ததா செம்மொழி ஆனதால் நடந்தது என்ன பயிற்று மொழி பாடமொழி வழிபாட்டு மொழி வழக்காட்டு மொழி பேச்சு மொழி ஆட்சி மொழி இத்தனை ஆண்டுகள் கழித்து நாம் தமிழர் பிள்ளைகள் மணியரசனின் மக்கள் வந்த பிறகுதான் நீ தமிழில் அரசாணை வெளியிடப்படும் அறிக்கை இருந்தீங்களா தமிழ்நாட்டில் தமிழில் கூட அரசாணை வரல பாத்துக்க அரச உத்தரவை அரச கட்டளை வரல எப்படி இருந்திருக்க எப்படி செப்பு மொழியாக இருக்கிறதா தமிழ் செம்மொழி என்று சொல்லிவிட்டால் எந்த இடத்தில் தமிழ் இருக்கிறது தமிழை சாகடித்தவர்கள் அவர் பிறந்த பிறந்த தமிழ் தமிழ் செத்த செத்த தமிழை சாகடித்த சாகடித்தவர்கள் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகையிலே தமிழ் உண்டா விலை பட்டியலிலே பெயர் உண்டா நாட்டின் முதலமைச்சர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து என்று எழுத முடியவில்லை அரசு எந்த அரசு கர்நாடக அரசா கேரள அரசா ஆந்திர அரசா எந்த அரசு எந்த அரசு எல்லாம் எல்லாம் கலைஞர் எல்லாம் கருணாநிதி எல்லாம் ஜல்லிக்கட்டுக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் எதுக்கு ஜல்லிக்கட்டுக்கு அவர் அந்த வளாகத்தை கட்டி அவர் பேரு அடிச்சு அடியில் இப்ப திருச்சியில கட்டுற நூலகத்துக்கு இல்ல நாங்க காமராஜர் பேரை வைக்கிறோம் எப்படி ஐநூத்தி நாற்பது கோடியில ஒரு கலையரங்கம் கடற்கரையில கடற்கரையில் ஐநூத்தி நாற்பது கோடிக்கு ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க முடியல தேர்வு எழுதிட்டு ஆசிரியர் பணி நியமத்து காத்து கிடக்கிறான் பதினாலாயிரம் பேர் பகுதி நேர ஆசிரியர் நிரந்தர பணியாக்கம் கிடக்கிறார் சமவேளை சமவாய்ப்பு சமவேளை சமஊதியம் அறிவை வளர்க்கும் அறிவு கருவறையின் தாயாக இருக்கிற பொருமக்கள் வீதியில் கோடிக்கு இங்கே அதற்கு இதற்கு நாள் எல்லாவற்றையும் அவர் பெயரை தள்ளி தள்ளி ஒரு வருங்கால தலைமுறை இவர்தான் எல்லாம் போலருக்கு இப்படித்தானடா என் உடன் பிறந்தாலே இந்த பொது பித்தியிலே இவே ராமசாமியை கட்டமைத்தான் படித்தடா அவரால் தான் கொஞ்சம் சொல்கிறான் அது பயிற்சியெல்லாம் அசயமான்னு எடுக்க வேண்டியதில்லை பெரியார் மட்டும் இல்லை என்றால் அவர் பண ஏறி கொண்டதார் அப்போன் கோப்பம் இது பண்ணிகிட்டு நான் பண டேய் டேய் ஆய் ஓகே பேரா பெரியார் என்ன பண்ணியிருப்பார் என்ன பண்ணி இருந்திருப்பாரு சரி நான் பணையேறிகிட்டு இருந்திருப்பேன் இந்த கருணாநிதி அவர் மக்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க ஏய் என்னடா அப்படி நினச்சி பயிற்சிக்கிறீயே இந்த முன்னாடி நிற்கிறவையெல்லாம் சும்ம்ப பயிலுக இதே க கேவலம் கட்டவும் நினச்சி தர நீ என்ன அறிவில் சிறந்த தலைமுறை ஒன்று வெகுண்டு எழுந்து வருது என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு பேசு பெரியாருக்கு என் கல்விக்கு என்னடா சம்பந்தம் என்னடா சிலப்பதிகாரம் மணிமேகலை சிவக சிந்தாமணி என்னடா பெரியார் பகருளி ஆற்றுடன் பன்மலை அடுக்க குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்சையாண்ட தென்னவன் வாழி என்று என்னுடைய சிலப்பதிகாரம் பாடுகிறது சோழ நாட்டிலே பிறந்து பாண்டிய நாட்டிலே இறந்து சேர நாட்டிலே தெய்வமாக போன மூதாட்டி எங்கள் கண்ணகி பெருமாட்டி காப்பிய நாயகி மக்களாட்சி காலத்திலே சட்டசபையில் பேச முடியவில்லை கருத்தை நிராகரிக்கிறார்கள் வெளிநடப்பு பாண்டியன் அவையிலே பாண்டிய நெடுஞ்சலியின் அவையிலே மன்னராட்சி காலத்திலே ஒரு குடிமகள் சாதாரண அவைக்குள்ளே நுழைந்து கால் சிலம்பை உடைத்து நீதியை நிலைநாட்டுகிற ஜனநாயகத்தை வைத்திருந்தான் பாண்டிய நெடுஞ்செலியன் என்று சிலப்பதிகாரம் பாடுகிறது என்னுடைய இன பெருமையை சொல்கிறது என்ன இருக்கட்டுமடா அது என் தாய்மொழி தமிழிலே எழுதப்பட்டிருக்கிறது என் தமிழை பாடுகிறது அதை விபச்சாரி கதை என்று சொல்கிறார் ராமசாமி ஐயா உலகத்தில் இது போன்ற ஒரு மானுட நன்னறி எந்த மொழியிலும் இல்லை என்று உலக பேரறிஞன் ஆல்பர்ட் சுவிசர் உட்பட எல்லாரும் போற்றுகிறான் அந்த மறைந்த மாமகன் வல்லுவ பேராசனை பேரறிஞனை பெருமகனாரை ஆரிய அடிமை என்று தூற்றுகிறார் திருக்குறளை மலம் என்று தூற்றுகிறார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தொன்மை இலக்கண நூலை பகுத்து வகுத்து தந்த என் முன்னோன் தொல்காப்பியன் அவன் எங்களுக்கு மூத்தவன் என்று நாங்கள் எல்லாம் போற்றிக் கொண்டிருக்கிற நிலையிலே அவன் சொல்கிறான் தொல்காப்பியத்திலே என்பனார் புலவர் என்று நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பதிவு செய்கிறான் எனக்கு முன்பே பல பேர் என் தொல்காப்பியனுக்கும் என் வல்லுவனுக்கும் என் இளங்கோவனுக்கும் என் கம்பனுக்கும் சீர்தலை சாத்தனாருக்கும் பெண்பார் புலவர்கள் எங்கள் ஐயா சொன்னது போல அவைக்கும் காரைக்கால் அம்மையாருக்கும் தமிழ் படிப்பித்த ஆசிரியர் பெருமகன் யாரடா யார் அவனையெல்லாம் உங்க பெரியார் தான் படிக்க வச்சாரட படிக்க வைத்தவன் எங்கள் தாத்தன் காமராஜர் குடிக்க வைத்து நாட்டை சீரழித்தவர்கள் திராவிட திருடர்கள் நீ ஐஏஎஸ் ஆயிருப்பியா நீ ஐபிஎஸ் ஆயிருப்பா இவன் அகாடமி வச்சு எங்களை படிக்க டேய் நீ இவாட சாயிதை துறைச்சாமி எங்க ஐயாவது ஒரு அகாடமி வச்சு படிக்க வைக்கிற பல ஆயிரம் பேர் உருவாக்கி இந்த நாட்டில் அதிக குடிமை பணிக்கு போனவரை உருவாக்கின ஒரு தனிமகனின் அமைப்பு எங்க ஐயா சாயிதை துறைச்சாமி மனிதனைய அமைப்பு அவரே சொல்றது இல்லை என்ன நீ படிக்க வச்ச பெண்ணிய உரிமை பெண்ணிய உரிமை என்ன உரிமை தெரியுமாடா கணவன் இருக்கும் போதே மனைவி இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டால் விருப்பப்பட்டால் உற வைத்துக் கொள்ளலாம் அந்த உறவை குற்றம் என்று சொல்லக்கூடாது இதான்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சேலம் மாநாட்டில் போட்ட மூணாவது தீர்மானம் இதாண்டா இதாண்டா பெண்ணிய உரிமை இன்னைக்கு திராவிட பெருந்தகை சுப சோரபாண்டியன் என்ற வரலாற்று பேரறிஞர் பேசுகிறார் காதல்ல என்னங்க கள்ளக்காதல் நல்ல காதல் எல்லாம் நல்ல காதல் தான் அதை திருமணம் கடந்த உறவு என்று சொல்ல வேண்டும் ஏன் என் மொண்டாட்டிக்கு வயசாயி போச்சு யாரும் பார்க்க மாட்டான்னா இந்த மாதிரி சொல்லி அது திருமணம் கடந்த உறவு எப்படி இருக்கு எப்படி இருக்கு இதான்டா பெரியார் பெற்றுக் கொடுத்த பெண்ணை உரிமையே வைத்தியக்காரப்பட தாலி யாரு தாலி யாரு அடிமை சங்கிலி அதான்டா அவன் கடை பிடிக்கிறான் குடிக்க வச்சு பல லட்சக்கணக்கான பொம்பளை தாலி அறுத்து தெருவில் விட்டுருக்கான் பாருப்பா பாரு கற்பப்பை ஆறு கற்பப்பையாரு இதெல்லாம் முற்போக்காடா டேய் முற்போக்காடா வைத்திய கருப்பு எத்தனை திராவிட திருவாளர்கள் கருணாநிதி ஐயா அத்தனை மனைவி கட்டினார் எத்தனை கற்ப பையாடா இருக்காரு சொல்றா வீரமணி ஐயா வீரமணி ஐயா பிள்ளைகளுக்கெல்லாம் கற்ப பைய மருமகளுக்கு இல்ல பேத்திக்கு இல்ல மனைவிக்கு ஏய் பதில் சொல்லுங்கடா எதாவது பேசுகிறப்ப முருகா முருகா மனுஷிக்கு முருகா கோப்படா நீ நீ வந்து என்னை மானரோசம் இல்லாத ஈனப்பயில படுத்திருக்கணும் நீ எதுக்கு இதெல்லாம் வச்சா நீ ஏய் நான் உனக்கு இங்கே தம்பி வச்சுக்கேன் பார்த்து பார்த்துக்கேன் பார்த்து பார்த்துக்க பார்த்துக்க காலங்காலமாக இப்படி சொல்லி நம்மளை ஏமாத்தியே பெரிய கூட்டம் ஒன்று இருக்குடா மறந்துடாத பெரியாரை போற்றுவோம்னு ஒரு கூட்டம் இருக்கு மாபெரும் எழுச்சி மிக்க குட்டத்தை போடுறோம் பெரியாரை போற்றுவோம் சிரிக்காத உண்மையிலே நடத்துறேன் அந்த ஆறு என் ஆட்டத்தை கையில கால்ல காலில் எல்லாத்துலயும் சலங்கை கட்டி ஆட வேண்டியதான் அருமை பெருமக்களே மான தமிழ் மக்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எங்களுடைய இனமுன்னோன் குறிஞ்சி நில தலைவன் தமிழின இறைவன் எங்கள் முப்பாட்டன் முருக பெருந்தகைக்கு எங்களின் தாய்மொழி தமிழிலே குடமுழுக்கு நன்னீராட்டு நடத்த வேண்டும் இல்லை என்றால் எங்களுக்கு அதே நாளில் குடமுழுக்கு நன்னீராட்டு எங்கள் திருமுருக பெருமானுக்கு நடத்துவதற்கு அனுமதி தர வேண்டும் இல்லை என்றால் திருச்செந்தூர் கோயிலை முற்றுகையிட்டு நாங்கள் நீங்க என்ன செஞ்சாலும் சரி மொத்த காவலரை இங்கே தான் குவிக்க வேண்டியது வரும் பாத்துக்க தமிழ்நாடு மொத்தம் தான் வர வேண்டியது வரும் இதையே பேரறிவிப்பாக எடுத்து என் உயிரினும் இனியே என் பிறந்தார்கள் என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெருமக்கள் தமிழ் மீதும் நம்முடைய இறை முருகன் மீதும் பக்தி கொண்ட அன்பு கொண்ட மக்களாக இருந்தால் ஏழாம் தேதி நடக்கிற திருமுழு அந்த திருமுழுக்களே அந்த குடமுழுக்கிலே நன்னீர் தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் நீங்கள் நீ பேருந்து வரவில்லை மகிழ்ந்து விடவில்லை நீ கட்டி கட்டிக்கொண்டு கால்நடையாக நடந்தேனும் வந்துவிடு நான் முதல் நாள் இரவே வந்து இங்க படுத்திருப்பேன் உனக்காக காத்திருப்பேன் நம்முடைய மறை ஓதும் பெருமக்களோடு அடிகளோடு இருப்பேன் நமக்கு ஆயிரக்கணக்கான அடிகளார் தெருவுல உட்கார்ந்து முருகனை வச்சு நன்னீராட்டி பாடுவோமடா திருமுருகாற்று படையை திருப்புகழை முருகனின் பெருமையை பாடுவோமடா முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு புரட்சி ஒன்றுதான் இதற்கு மாற்றென்றால் வேறு வழி கிடையாது அதை கவனத்தில் வைத்துக்கொண்டு நாம் இன்று கலைவோம் இன்று கலைவோம் கோரிக்கை ஏற்பட்டால் ஏற்கப்பட்டால் வழிபடுவோம் இல்லை என்றால் ஒன்று நமக்கான வழியை நாமளே தேடுவோம் தமிழில் குடமுழுக்கு முழுக்கு இல்லையேல் திராவிடத்திற்கு தலை முழுக்கு என்ற முருகா விற்றாரா வேலோடு வா நான் தமிழோடு வாரேன் விளையாடி வாடி பார்ப்போமே விளையாடி பார்ப்போம் வேல் வேல் வீரவேல் வேல் வேல் வெற்றிவேல் முருக பெருமானுக்கு முருக பெருமானுக்கு திருமுருக பெருமானுக்கு தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர் Tambi kati No nah, no nah, nah, nah.